பிரான்சில் கடவுச்சீட்டு மற்றும் அடையாள அட்டை உட்பட ஆவணங்களை புதிதாக பெறுவதற்கு அல்லது புதுப்பிப்பதற்கு அதிக கால அவகாசம் எடுக்கலாம் என தேசிய பாதுகாப்பு ஆவணங்களுக்கான நிறுவனம் அறிவித்துள்ளது. கோடை விடுமுறை கால பகுதியில் அடையாளம் ஆவணங்களை புதுப்பிப்பதற்கு மே அல்லது ஜூன் மாதம் வரை காத்திருந்தால் அதனை பெற முடியாமல் போகும் என நிறுவனம் குறிப்பிட்டது. கோடைகால பகுதியில் ஆவணங்களை பரிசோதிப்பதற்கான அதிக தேவை உள்ள காலகட்டங்களில் ஒன்றாகும். இதனால் கடைசி நிமிடம் வரை காத்திருக்க வேண்டாம் என பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. புதுப்பித்தல் நேரங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டை விட சிறப்பாக இருந்தாலும் சில நேரங்களில் இரண்டு அல்லது மூன்று மாதங்கள் காத்திருக்க வேண்டியிருக்கும். மாவட்டங்களை பொறுத்து அவை இன்னும் நீண்ட கால பகுதிகளை கொண்டதாக இருக்கலாம் என நிறுவனம் சுட்டிக்காட்டியது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான புள்ளி விவரங்களின்படி கடவுச்சீட்டு விண்ணப்பத்திற்கான சராசரி செயலாக்க நேரம் பதினேழு நாட்களாகும். மேலும் ஆவணத்தை தயாரித்து வழங்குவதற்கு மேலும் பதினேழு நாட்களாகும். அதாவது மொத்தம் முப்பத்தி நான்கு நாட்களாகும். ஒரு அடையாள அட்டைக்கு விண்ணப்பத்திற்கு பதினேழு நாட்களும் உருவாக்கத்திற்கு எட்டரை நாட்களும் ஆகும். அதாவது சராசரியாக இருபத்தி ஆறு நாட்களாகும். கடவுச்சீட்டு மற்றும் அடையாள அட்டை நடைமுறைகளுக்கான அதன் அதிகாரப்பூர்வ வலைதளத்தில் விண்ணப்பத்தை நிறுவனம் பரிந்துரைக்கிறது. இதன் மூலம் அதனை சேகரிக்கும் நேரத்தை கணிசமாக துரிதப்படுத்தலாம் என குறிப்பிடப்படுகிறது.